அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் இன்றைய தினத்திற்கான அனைவருக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். ஆங்கில ஆண்டு 2024 பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள், திருவள்ளுவர் ஆண்டு 2055 தை மாதம் 28ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷராசி நேயர்கள் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்துகள் லார்ச், ரிஷபராசி நேயர்களுக்கு சிக்கரி, மிதுனராசி நேயர்களுக்கு ஸ்கிலாந்தரஸ், கடகராசி நேயர்களுக்கு ஆர்ஆர் ரெமடி, சிம்மராசி நேயர்களுக்கு ஜென்ஷன், கன்னிராசி நேயர்களுக்கு கார்ஸ். தினந்தோறும் காலை 8:30 மணி அளவில் அன்றைய தினத்திற்கான மலர் மருந்துகள் காணொலியாக வெளியிடப்படும். அதை கண்டு அதற்குரிய மலர் மருந்துகளை, அன்றைய தினத்திற்குரிய மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இரு வேளைகள் எடுத்துக்கொண்டு அன்றைய தினத்தை நல்ல விதமாக பயனளிக்கும் விதமாக பயன்படுத்தி கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இந்த காணொலியை தங்களுக்கும் தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ள பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு மஸ்டர்ட், விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்ம், தனுசு ராசி நேயர்களுக்கு வெர்வைன், மகர ராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, கும்பராசி நேயர்களுக்கு ஆலிவ், மீனராசி நேயர்களுக்கு செஸ்னட் பட். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தை மகிழ்வாக கழியுங்கள். தங்களது அனுபவங்களை பகிருங்கள். வாழ்க மகிழ்வுடன்.